தாய் காளி உடம்புல வர்ற அறிகுறிகள். தாய் காளி அந்த அம்மாவுக்கு பல அம்சங்கள், பல முகங்கள், பல அவதாரங்கள். சரிங்க. காளி ஆத்தாம்பாங்க, காளி அம்மன்பாங்க, காளிம்பாங்க, பத்ரகாளிம்பாங்க, எத்தனையோ காளி, எத்தனையோ அம்சம் இருக்கு. உச்சினி மகாளிம்பாங்க, மகா காளிம்மா, எத்தனையோ காளி இருக்கு. அந்த தாயோட அம்சத்தையும் அவதாரத்தையும் சொல்லிக்கிட்டே போகலாம். சரிங்க. அந்த தாய் காளி உடம்புல வந்தா எது மாதிரி அறிகுறிகள் தெரியும் அப்படின்னு நான் அறிஞ்சதை தான் நான் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். முதல்ல காளியை பற்றி பேசணும் அப்படின்னா, ஆத்தா ஏன் தாயின்னு அழைக்கிறோம் அப்படின்னா, அந்த அளவு பாசமான தெய்வம். பாசம்ங்கிறது எப்படி சொல்றது அப்படின்னா, தாம் பெற்ற பிள்ளை எப்படி தாம் பிள்ளைகளுக்கு முதல் உரிமை, கணவரை கூட விட்டுருவாங்க, தாம் பிள்ளைகளுக்கு தான் முதல் உரிமை கொடுப்பாங்க, பாசத்தை அள்ளி இறப்பாங்க. அது மாதிரி தான் தாய் காளி. சுருக்கமாக சொல்கிறேன், அந்த தாயோட யாரு அந்த தாயை நல்லா வணங்கி பெத்த தாயா நினைச்சு வர்றாங்களோ அவங்களுக்கு தான் அந்த அம்மா பாசத்தை அள்ளி இறைக்கும், முதல் உரிமை குடிக்கும், என்ன சொன்னாலும் கேட்கும். பாசத்துக்கு கட்டுப்படுற தெய்வங்க தாய் காளி. சரிங்க. அந்த தாய் உடம்புல வருது அப்படின்னா அறிகுறிகள் எப்படி இருக்கும்? எவ்வளவோ சாமியாடிகள், எவ்வளவோ பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் இருக்காங்க. தாய் காளியை ஆடி மயான கொள்ள பெரும் ஆட்டம் பேரோட்டம் திருவிழாவா இருக்கும். இருந்தாலும் அடியேன் நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட கேட்டதால பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். தாய் காளி உடம்புல வந்துச்சு அப்படின்னா அந்த அம்மா விரும்பி ஏற்கிறது என்ன தெரியுங்களா? ஆபரணங்கள். ஆபரணங்கள் அப்படின்னா அந்த அலங்காரங்கள். எப்படி சொல்றது அப்படின்னா, தாயே அந்த அம்மா யாரு மேல வருதோ அவங்கள அந்த அலங்காரத்தை விரும்பி, அலங்காரம்னா என்ன அலங்காரம்? நல்லா நெத்தி நிறைய பொட்டு, செவக்க செவக்க வெத்தலை, அதே சமயம் அந்த அம்மாவுக்கு அந்த தோடு, மூக்குத்தி, கால் தண்டை, இது மாதிரி சலங்கை, இது மாதிரி, அதாவது ஆடம்பரம் இல்லாம ஆடம்பரம் இல்லாம எளிமையான ஒரு சில அலங்காரங்களை விரும்புகிற தாய் காளி. இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா, நான் ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் என் மேலே காளி பரிபூரணமாக வந்துச்சு அப்படின்னா, நான் என் உடம்பு அலங்காரத்தை நானே என்னுடைய உடல் என்னுடைய உள்ளம் அதை எதிர்பார்க்கும். நல்லா மஞ்சள் குங்குமம் அப்படி சந்தனம் அப்படி வச்சு நல்லா மூக்குத்தி நல்லா அழகான தோடு நல்லா ஆபரணங்கள் அப்படி போட்டு நல்லா கை நிறைய வளைவி காலுக்கு தண்டை நல்லா அந்த நம்ம ஓடுற மிஞ்சி அது மாதிரி அந்த கையில் அந்த மருதாணிகள் அது போன்ற அலங்காரத்தை அந்த உணர நான் உணர்வேன். எனக்குள்ள அந்த இது வரும், ஆசை வரும். சுருக்கமாக சொன்னால் ஆசை வரும். இது இது பேராசை இல்லை. அந்த தெய்வத்தை வரும்போது இப்போ எப்படி சொல்றது, சுருக்கமாக சொல்றது அப்படின்னா, ஒரு ஆண் மேலே பெண் வரும்போது ஒரு சில ஒரு சில சேலை அந்த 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 நிறங்கள் அந்த ஆடைகள் அந்த ஆபரணங்கள்ல ஒரு சின்ன ஒரு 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 ஆசை இருக்கும்ல, அந்த மாதிரியான ஆசை நமக்கு உடல்ல தெரியும். சரிங்க. எப்படின்னா நல்லா கண்டாங்கி சேலை கட்டி நல்லா கொலுசு போட்டு நல்லா மிஞ்சி போட்டு நல்லா வெத்தலை போட்டு நல்லா கையில் காலில் நல்லா தண்டை போட்டு நல்லா கொண்டை போட்டு நல்லா நிறைய பூ வைக்கணும். பூ நிறையா பூ வச்சு நல்லா செவக்க செவக்க வெத்தலை போட்டு காதில் தோடு அப்படி போட்டு நெத்தி நிறையா பொட்டு வச்சு அவ்வளோ அழகா சலக்கு சலக்குன்னு அப்படி நடந்து வர்ற மாதிரி என் உடம்புல எனக்கு தோணும். இதான் முதல் அறிகுறி. யாரு? தாய் காளி வந்துச்சு அப்படின்னா. அதாவதுங்க, தாய் காளி சத்தியத்தின் தெய்வங்க, சத்தியத்தின் தெய்வம். ஒரு சில இடங்கள்ல அந்த தாய் பாசத்தை அள்ளி அள்ளி இறைச்சு அந்த தாயை ஒரு சில மாதிரியான வேற செயல்களுக்கு தாம் பிள்ளைக்காக அந்த அம்மா ஒரு சில இடம், அது ரொம்ப கிடையாது, அது போன்ற அது சில இருக்கு. இருந்தாலும் அது பாசத்துக்கு கட்டுப்பட்டு அந்த அம்மா தாம் பிள்ளைய என்ன சொன்னாலும் செய்யற அந்த சக்தியெல்லாம் எக்கச்சக்கம் ஏராளம் இருக்கு. ஆனா இருந்தாலும் அந்த தாய் சத்தியத்துக்கு கட்டுப்பட்ட தெய்வம், சத்தியமான தெய்வம். இப்ப அந்த அம்மா வந்தா இது முதல் அறிகுறி. அடுத்து என்ன அறிகுறி இருக்கும் அப்படின்னா, அந்த அம்மா அசைவத்தை விரும்பி ஏற்கும். மயான கொள்ள நல்லா நிறையா எவ்வளவு பசி ப படையல் எவ்வளவு பசி அப்படி கொடுத்தாலும் பரிபூர்ணமாக ஏற்றுக்கிறோம். உக்கிரமான தெய்வங்க, கோபமான தெய்வம், ஆக்ரோஷமான தெய்வம். ரொம்ப ரொம்ப ஆக்ரோஷம், எரிச்சிரும். எப்படி எரிக்கும்? உலகத்தையே எரிக்கும். அந்த தாயோட கோபத்தை, சீற்றத்தை, ஆக்ரோஷத்தை யாராலையும் கட்டுப்படுத்த முடியாது. அதனாலதான் ஒரு தடவை அந்த அம்மாவோட அந்த அம்மாவோட சரிபாதி சிவன் போய் அந்த தாயோட ஆக்ரோஷத்தை கட்டுப்படுத்துறாரு, கட்டுப்படுத்திருக்காருன்னு அது வரலாறு ஊரறியும் உலகறியும்.
அந்த தாயோட சீற்றத்தை யாராலையும் கட்டுப்படுத்த முடியாது. அவ்வளவு கோபமான, யாருக்கு? அநீதிக்கு எதிராக. அந்த அநீதியை அப்படி பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த அம்மாவோட கோபத்திலிருந்து யாரும் தப்பவே முடியாது, தப்பவே முடியாது. நல்லா முந்திய போட்டு நல்லா போட்டு முந்திய அந்த பக்கம் போட்டு கட்டி வழி மறிச்சிடும். அது எம்மம் பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, எனக்கு பதில் சொல்லிட்டு தான் நான் நீ போகணும் அப்படின்னு முந்திய கட்டி இழுத்து மறிச்சு இருக்கிற செஞ்ச கர்மா வினைக்கு பலாபலனை கொடுத்து தான் அனுப்பும். அப்பேற்பட்ட தாய். சரி, அப்போ உடம்புல சீற்றம் தெரியுமாங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். உடம்புல சீற்றம் தெரியும். எப்போ தெரியும் தெரியுமா? அந்த அம்மா கோபத்தோட வந்துச்சுன்னு வைங்க, நமக்கும் கோபம் வரும், கோபம் வரும், பயங்கரமாக கோபம் வரும். அந்த அம்மா சாந்தமாக வந்துச்சுன்னா கோபம் வராது. அந்த அம்மாவோட நிலைமை எப்படி? இப்போ ஒரு சாமி அழைக்கிறாங்க, அந்த சாமி கோபக்குறியில் நிற்கிது அப்படின்னா அந்த சாமியாடி ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கோபம் உக்கிரத்துக்கு வரும். கண்ணு முறைக்கிற முறையிலேயே அந்த அளவு பயங்கரமான ஒரு அச்சத்தை காட்டி விட்டுரும். அப்படி கோபம் வரும் சின்ன குழந்தைக்கு வந்தால் கூட இந்த தாய் காளி. சரிங்க, இது ஒன்று உடம்புல கோபம். அதே சமயம் அந்த மகிழ்ச்சி, அந்த சாந்தம், அந்த தாய் நிலைக்கு ஏற்ப உடம்புல தெரிகிற மாற்றம். இது இல்லாமல் வேற என்ன? தாய் காளி நெருப்பு இருக்குல்ல, நெருப்பு, அந்த நெருப்பை விரும்பும். நெருப்பை விரும்பும் அப்படின்னா எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த தாய் காளி வர்ற ஒரு சில ஒரு சில சாமியாடிகள், ஒரு சில பெரிய பெரிய வரலாறு என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? தாய் பரிபூரணமா வந்த நீ நாக்குல சூட எரியணும், நாக்குல அவங்க நாக்குல சூட எரியும், நாக்கு நீட்டி நாக்குல சூட எரியும், கத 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 கதன்னு பெரிய சூட எரியும். அந்த நெருப்பை தன்னுடைய பசிக்கு இரையா ஏத்துக்கிற தெய்வம் தான் தாய் காளி. ஏன் நெருப்பு ஏன் விரும்புது, என்ன காரணம் தெரியுமா? தன்னுடைய பசிய அந்த அந்த சூடத்துல இருக்கிற அந்த தீபாரதனை, அந்த நெருப்பின் அந்த ஒளியில தான் பசியை தீர்த்துக்கிறது. அதனாலதான் நாவுல அந்த அப்படியே கட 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 கடன்னு அந்த சூடை எரிகிறது. காரணம் என்ன தெரியும்? என்ன காரணம்? எப்போ ஏதோ ஏதோ நாக்குல சூடை எரியுது, ஏதோ கா ஏதோ வித்த காட்டணும்னு இல்லை, அந்த சாமியாடி அந்த நாக்குல சூடத்தை ஏத்துறாரு. காரணம் என்ன தெரியுமா? அந்த அம்மா அவங்க மேல இருக்கிற அந்த சாமியோட பசிய அந்த நெருப்புல பசிய இரையா எடுத்துக்கிறோம். அதனாலதான் அவங்க இப்படி ஒரு சில இடங்கள்ல செய்வாங்க. சரிங்க, இது இல்லாம வேற என்ன அறிகுறிகள்? காளி இப்போ காளி இருக்கு, ஒரு பெண் மேலே வருது. இப்போ நான் சொன்ன அறிகுறிகள் எல்லாமே இருக்கும். அதே இது ஒரு ஆண் மேலே வருது அப்படின்னு வைங்க, ஆட்டம் எப்படி ஆட்டம் எப்படி இந்த உடம்பானது அந்த ஆடுற ஆட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஆட்டம் அப்படி இருக்கும். காளிய நல்லா உடம்பு உள்ள வந்த உடனே நூறு வயசு கிழவனா இருந்தாலும் குமரை மாதிரி ஆட்டத்தை கொடுக்கும். அதே மாதிரி ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் யாராலையும் அதை தடுக்க முடியாது. அப்படி ஆட்டம், ஆட்டம் வேறாட்டமா இருக்கும். ஆடுற ஆட்டத்துல குலுங்குற அப்படியே அந்த உடம்பு அந்த அந்த ஆட்டத்தை பார்க்க காண கண்கோடி இவன் உடம்பு நிற்காது. உடம்புல இருக்கிற அத்தனை எலும்புகளும் சதையும் நரம்பும் சேர்ந்து எல்லாம் அப்படியே எப்படி சொல்றது அப்படின்னா உக்கிரத்துக்கு போய் அவ்வளவு ஒரு ஆட்டத்தை நம்ம உடம்புல கொடுத்துரும். அந்த தாய் காளி பரிபூரணமா நம்ம உடம்புல நிற்கும் போது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் பச்சை குழந்தையா இருந்தாலும் சின்ன சிறுமியா இருந்தாலும் சரிங்க. இது இல்லாம வேற என்ன? அதாவது தாய் காளியை பொறுத்தளவு, அதாவது தாய் காளி இல்லாத இடம் எங்கேயுமே இல்லை. எல்லா ஊர்லயும் அந்த தாய் அந்த இடத்துல காவலா நிற்கும். ஊருக்கு ஒரு காளி நிற்கும். ஏன்? இந்த உலகத்தை படைச்சு இந்த பிள்ளைகளை காத்து நின்னது மட்டும் அல்லாம ஊருக்கு ஒரு காவல் தெய்வம் காளியம்மை இருக்கும். காளியம்மை இருக்கும். அந்த தெய்வம் துடி கொண்டு பேசும், துடி கொண்டு பேசும். ஒரே ஒரு விஷயம்தான், காளிய காளியோட பிள்ளைகள் சாமியாடிகள் எவ்வளவோ பேர், எண்ணற்ற லட்சம் பேர் இருக்காங்க, கோடி பேர் இருக்காங்க. ஆனா அந்த தாய் சத்தியத்தின் வழி அவங்களோட பிள்ளைகள் நடக்கல அப்படின்னா அவங்க பிள்ளைகளையே அந்த தாய் விட்டு விலகுற காலமும் வரும். ஏன் இப்ப நான் இருக்கேன்னா என் தாயை நான் சுமக்கிறேன்னா என் தாய் போல நான் இருக்கணும், எல்லாத்தையும் அணைக்கணும், நீதியின் பக்கம் சத்தியத்தின் பக்கம் நியாயத்தின் பக்கம் நான் நிக்கணும், நடக்கணும். அப்படி இல்லாம நான் இருந்தேன் அப்படின்னா தாயி அந்த பிள்ளையா இருந்தாலும் விட்டு விலகும். அதனால இன்னைக்கு நான் அறிஞ்சதை, இந்த உலகம் அறிஞ்சதை தாய் காளியை பத்தி அன்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். இக்கணத்துல இந்த உலக ஜெகன் மாதா அந்த தாயை பரிபூரணமா வணங்கி அந்த தாயை பத்தின ஒரு சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ள எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுனால அந்த தாயோட பாதம் தொட்டு வணங்கி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.